வணக்கம். இந்த பதிவில் முக்கியமான 50 தமிழ் கேள்விகள் பார்க்கலாம். SI exam, SGT exam, BEO exam படிக்கிறவங்களுக்கு தமிழ் எலிஜிபிளுக்கு இந்த மாதிரி கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், ஒரு revision மாதிரி இருக்கும், படிக்கலாம் வாங்க.
நம்ம எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறோமோ அதுக்கான வெற்றியும் அதுக்கான ஒவ்வொரு மார்க்கும் உங்களை தேடி வரும். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். வாங்க இந்த பதிவை பார்க்கலாம். சரஸ்வதி அப்படின்னு சித்தர்கள் எதை குறிப்பிடுறாங்க அப்படின்னா வல்லாரைக்கீரையை. சரஸ்வதின்னு வல்லாரைக்கீரையை சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து ஞாபக சக்தியை அதிகரிக்கும். தமிழ் படித்தால் அறம் பெருகும். தமிழ் படித்தால் எது பெருகும்? அறம் பெருகும். நாயக்கர் ஆண்ட நிலப்பகுதி பாளையம். சார்பெழுத்துக்களோட வகைகள் 10. உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம்னு 10 இருக்குது. சார்பெழுத்து வகைகள் 10. திருநாவுக்கரசர் தர்மசேனர் அப்படின்னு பட்டம் வாங்கினார். எந்த சமயத்தில் இருக்கும்போதுனா சமண சமயத்தில். ஒல்லை என்பதன் பொருள் வந்து விரைவாக, விரைவு அப்படின்னு அர்த்தம். சேர மன்னர் 10 பேர் சிறப்பை கூறும் பாடல் வந்து பதிற்று 10. சேர மன்னரோட 10 பேரை பற்றி சொல்கிறது. கடம்பர்களை வென்று தமிழ் வீரர்களுக்கு, தம் வீரர்களுக்கு, தன்னோட வீரர்களுக்கு கவசமாக இருந்தது யாருன்னா நெடுஞ்சேரலாதன். இவருக்கு இமயவரம்பன்னு ஒரு பேரும் இருக்குது. இமயவர போய் ஜெயிச்சுட்டு வந்தார். அதனால இவர் கடம்பர்களையும் வீழ்த்தினார். யார்? நெடுஞ்சேரலாதன். வாழ்வில் செம்மை செய்பவள் நீயே எந்த மாநிலத்தோட தமிழ்தாய் வாழ்த்தா இருக்குன்னா புதுவை அரசோட தான் இருக்குது. பாடினது பாரதிதாசன். வாழ்வில் செம்மை செய்பவள் நீயே அப்படிங்கிறது புதுவை அரசோட தமிழ்தாய் வாழ்த்து. பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் சட்டத்தை தமிழில் மொழிபெயர்த்தது யாருன்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன் தான். பிரெஞ்சு மொழியில் இருந்திருக்கு, அதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதியிருக்காரு. எதை? தொழிலாளர் நலச்சட்டத்தை. ஒவ்வொரு வார்த்தைக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். எந்த வார்த்தையை வேணால் எடுத்துகிட்டு உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க. பாரதிதாசன் பல்கலைக்கழகம் திருச்சியில் இருக்குது. 1937இல் பாரதிதாசனால் எழுதப்பட்ட புரட்சிக்கவி அப்படிங்கிற காவியம் வந்து வடமொழி பில்கணியம் அப்படிங்கிற நூலோட தழுவல் தான் வந்து புரட்சிக்கவி. ஒரு கேள்வி படித்தா எல்லா வார்த்தையிலேருந்தும் அந்த கேள்வியை அணுகணும். இப்போது புரட்சிக்கவிங்கிறது எந்த வருஷம் எழுதப்பட்டதுன்னு கேட்டால் 1937. வடமொழியில் இருக்க பில்கணியத்தை தழுவி எழுதப்பட்டது புரட்சிக்கவி. ஓகேங்களா? புரட்சிக்கவிங்கிறது யாரால் எழுதப்பட்டதுன்னா பாரதிதாசனால். குமட்டூர் கண்ணனார் வந்து யாரை பற்றி பாடினார் அப்படின்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலானை பற்றி. இது வந்து இரண்டாம் பத்தில் இருக்குது. இதை பாடினதுனால அவர் வந்து பரிசு கொடுத்தாரு. யார்? இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். என்ன கொடுத்தாரு அப்படின்னா உற்பங்காட்டில் 50 ஊரையும் தென்னாட்டு வருவாயில் பாதியையும் கொடுத்தாரு. குமட்டூர் கண்ணனார் பரிசாக பெற்றது எதுன்னு கேட்பாங்க.
எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலைன்னு பாடினது தாராபாரதி. விசால பார்வையால் விழுங்கு மக்களை மானிட சமுத்திரம் நான் என்று கூவு அப்படின்னு பாடினது பாரதிதாசன். அச்சம், அலுவலகம் இதெல்லாம் வந்து ஆக்கப்பெயர்கள். மற்றதெல்லாம் தெரியும் உங்களுக்கு, வேலைக்காரர், ஆசிரியர் எல்லாமே ஆக்கப்பெயர்கள் தான். நீங்கள் 11th இருக்குது. இதில் லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க அச்சு ப்ளஸ் அகம், அலுவல் ப்ளஸ் அகம். இது வந்து வினைச்சொல்லோட வர்றது அலுவலகம்ங்கிறது. அச்சு அகங்கிறது பெயர்ச்சொல் ப்ளஸ் பெயர்ச்சொல் சேர்ந்து வர்ற ஆக்கப்பெயர்கள். இதை வந்து இது விதிவிலக்கு மாதிரி இருக்கும். அச்சகம் அலுவலகங்கிறது கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இப்போ வேலைக்காரர், வீட்டுக்காரர் நிறைய இருக்குது. காரர் காரர் அப்படின்னு வர்றது எல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இதில் அச்சகம் அலுவலகம் இது ரெண்டுமே ஆக்கப்பெயர்கள் தான், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இருண்ட காலமாக இருந்த களப்பிரர் காலத்திற்கு ஒளியூட்டியது எந்த நூல் அப்படின்னா களப்பிரர் கால தமிழகம். இதை எழுதுறது மயிலை சீனி வேங்கடசாமி. இருண்ட கால களப்பிரர் காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஒரு புக்காக போட்டார். அதுதான் வந்து களப்பிரர் கால தமிழகம். முடியரசனுக்கு தமிழக அரசு பரிசு அளிக்கப்பட்டது எப்போ அப்படின்னா பூங்கொடி அப்படிங்கிற காவியத்துக்காக. அது வந்து முடியரசன் எழுதுனது. தமிழின் தொன்மையை உலகறிய செய்தது யார் அப்படின்னா கால்டுவெல். ஏன்னா நம்ம எல்லாமே வந்து சமஸ்கிருதத்தோட சேர்ந்த மொழி தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இல்லை, திராவிட மொழியெல்லாம் தமிழ் தனியாக இருக்குது அப்படின்னு எடுத்து சொல்லி அதை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணி புக்காக போட்டார். அதனால தான் உலகம் முழுக்க தமிழை பற்றி தெரிஞ்சுது. அதனால் தமிழின் தொன்மையை உலகறிய செய்தது யாருன்னு கேட்டால் கால்டுவெல். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யாருன்னு கேட்டால் மறைமலை அடிகள். தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். இவர் தான் நிறையா கமிட்டிலாம் சங்கம்லாம் வச்சு தமிழை வளர்த்தார், மாண்புறச் செய்தார். தேவநேய பாவாணர் வளர்த்தார். 145 புலவர்களால் பாடப்பட்டு நெடுந்தொகை அப்படிங்கிற பெயர் பெற்ற நூல் எதுனா அகநானூறு. ஹிஜ்ரத் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்? ஹிஜ்ரத் அப்படின்னா இடம் பெயர்தல் அப்படின்னு பொருள். ஹிஜ்ரத்துங்கிற சொல்லுக்கு இடம் பெயர்தல். சரி, அகநானூறில் பாடல் வைப்பு முறை கொடுத்துருக்காங்க. பால் வந்து 1 ரூபா, 3 ரூபா, 5 ரூபா, 7 ரூபா அப்படிங்கிற ஒத்தைப்படை எண்ணில் வாங்குவோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய் வாங்கினா 10 20, மருதம்னா 6, மறு 6, மறு 6ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய்லாம் வந்து 10 ரூபாய்க்கு கிடைக்கும், 10 20 வரும். ஓகேவா? இல்லை இந்த முட்டை முட்டையாக இருக்கிறத நெய்யின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய் வந்து முட்டை முட்டையாக இருக்குன்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நெய்தலில் வெறும் 0 போட்ட நம்பருக்கு தான் வரும். பாலையில் பார்த்திங்கன்னா ஒற்றைப்படை 1 3 5 எல்லாம் வரும். நிறை நிறை நேர் என்பதன் சீர் வந்து கருவிலங்காயை குறிக்கும். நிறை நிறை கருவிலம், நிறை நிறை நேர் வந்து கருவிலங்காய். இறுதி சீர் இறுதி எழுத்து ஏகாரத்தில் அமைவது சிறப்பானது எதுலன்னா ஆசிரியப்பால. இறுதி எழுத்தோட இறுதி எழுத்து வந்து இறுதி சீரில் இறுதி எழுத்து வந்து ஏகாரத்தில் இருக்கும். இது எல்லாத்துலேயுமே அப்படி வரும்னு இல்லை, ஆனால் ஆசிரியப்பாவுக்கே உரிய சிறப்பாக இதில் அமையும். எல்லாத்துலேயும் இல்லை, சில இதில் அமையும். அதுதான் அதோட சிறப்பு. எதோட சிறப்பு? ஆசிரியப்பாவோட சிறப்பு.
பொருள்கோள் வகைகள் 8. மாறி மாறி இருக்கின்ற சொற்களை வரிசையாக அமைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை பொருள்கோள். நிரல் நிறை பொருள்கோள். அன்பு மரணம் உடைத்தாயின் அப்படிங்கிற குறள் வரும் இல்லையா? எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு சொன்னது தேவநேய பாவாணர். பருவத்திற்கு 10 பாடலாக 100 பாடலில் பாட்டுடை தலைவனின் செயற்கரிய செயலை கூறுவது எது? பிள்ளைத்தமிழ். சிற்றில் சிறுபறை சிறுதேர் பருவம் வந்து ஆண்பால் பருவம். சிற்றில் சிறுபறை சிறுதேர் இந்த 3 வந்து ஆண்பால் பிள்ளைத்தமிழ். இதில் வந்து முக்கியமானது இது. அதாவது சோறு அப்படிங்கிறது எந்தெந்த வார்த்தையில் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உண்டி அப்படின்னா சோறு, கூழ் அப்படின்னா சோறு, புழுக்கள் அப்படின்னாலும் சோறு தான் குறிக்கும். பொம்மல்னாலும் முரல், வல்சி இது எல்லாமே வந்து சோறு அப்படிங்கிறதோட வேறு பெயர்கள். இது எந்தெந்த பாட்டிலலாம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்டி அப்படிங்கிறது அறுசுவை உண்டி அமர்ந்தில்லால் ஊட்ட அப்படின்னு சொல்கிறது நாலடியார். அறுசுவை உண்டி அமர்ந்தில்லால் ஊட்ட அப்படின்னு சொல்கிறது நாலடியார். கொல கொல குறைபடா கூழுடை வியநகர். கொல கொல குறைபடா கூழுடை வியநகர். வியநகர் அப்படின்னு சொல்கிறது கூழ் அப்படிங்கிறது இதில் வந்து சோறை குறிக்குது. புறநானூரில் சொல்லுது கொல கொல குறைபடா கூழுடை வியநகர். உப்பிழி புழுக்கள் சீவக சிந்தாமணி. அதாவது உப்பிழி புழுக்கள் அப்படின்னு இந்த வார்த்தையை கொடுத்துட்டு புழுக்கள்ங்கிற வார்த்தை எதை குறிக்குதுன்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்ல தெரியாது. 4 ஆன்சர் வேறு இருக்கும். அதனால் இந்த வார்த்தைகளை படித்து வச்சுக்கோங்க. உப்பிழி புழுக்கள் அப்படின்னா சீவக சிந்தாமணியில் வருது. இந்த புழுக்கள் அப்படிங்கிற வார்த்தை வந்து சோறை குறிக்குது. இரடி பொம்மல் பெருகுவீர் அப்படிங்கிறது மலைபடுகடாம். இரடி பொம்மல் பெருகுவீர் அப்படிங்கிறது மலைபடுகடாமில் வருது. பொம்மல்னா சாதம், சோறு. மூரல் அப்படின்னா பசுந்தினை மூரல் பாலோடு பெருகுவீர். மூரல் அப்படிங்கிற வார்த்தை எதை குறிக்குது? பெரும்பாணாற்றுப்படையில் சோறு அப்படிங்கிற வார்த்தையை குறிக்குது. வல்சினாலும் சோறை தான் குறிக்கும். வளைக்கதிர் வல்சி கொண்டலை மல்க அப்படிங்கிறது புறநானூறு. கொல கொல குறைபட கூழுடை, கூழும் வல்சியும் வந்து புறநானூறு. புழுன்னு சொல்கிறது சீவக சிந்தாமணி. பொம்மல் சொல்கிறது மலைபடுகடாம். உண்டி அப்படின்னு சொல்கிறது நாலடியா. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரேன்னு சொல்கிறது புறநானூறு. உண்டி அமர்ந்தில்லால் ஊட்டன்னு சொல்கிறது நாலடியார். பிள்ளைத்தமிழில் வருகை பருவம் வந்து 6வது பருவம். முதல்ல காப்பு போடுவாங்க, அப்புறம் கீரை ஊட்டுவாங்க, அப்புறம் தாள் வச்சு பாட்டு பாடுவாங்க. 3 மாதத்தில் தாளால் பாட்டு பாடுவாங்க. அப்புறம் சப்பானி மாதிரி நடப்பாங்க. அதுக்கப்புறம் முத்தம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வருகை. 13 மாதத்தில் இது நடக்கும். 6வது பருவம் தான் வந்து வருகை. 13 மாதம் தத்தி தத்தி நடந்து வர்றது தான் வருகை. 7வது வந்து அம்புலியை காட்டி சோறு ஊட்டுவாங்க. 7வது அம்புலி.
அடுத்து புள்ளிருக்கும் வேலூர் என அழைக்கப்படும் ஊர் எதுனா வைத்தீஸ்வரன் கோயில். புள்ளிருக்கும் வேலூர் எதுனா வைத்தீஸ்வரன் கோயில். கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே உள்ள நெடுஞ்சாலை எதுன்னு பேர் வந்து மங்கம்மாள் சாலை. நெடுஞ்சாலை கன்னியாகுமரி டு மதுரைக்கு இருக்குது. இது ஏற்கனவே கேட்டிருக்காங்க இந்த கேள்வி. எண்ணி துணிக கருமம் அப்படின்னு சொன்னது வள்ளுவர். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி அப்படிங்கிற பாடல் வந்து குறுந்தொகை பாடல். 1938 உலகின் முதல் ஒளிப்படியை எடுத்தவர் யார்? 1938 உலகின் முதல் ஒளிப்படியை எடுத்தது வந்து செஸ்டர் காரல்சன். ஒளிப்படி இயந்திரம் உலகிற்கு அறிமுகம் செய்யப்பட்டது எப்போன்னு கேட்டால் 59. எடுத்தது 38இல், அறிமுகம் செஞ்சது 59இல். ஸ்டேட்மெண்ட் கொஷினாக வரும். இது தமிழில் உள்ளது தான். அலெக்சாண்டர் பெயின் குறியீடுகளை மின்னாற்றல் உதவியால் அச்சிடப்பட்டது எப்போன்னா 1946இல். இது நைன்த்தில் இருக்கிற லெசன். இது ஃபுல்லாகவே நிறைய ஆண்டுகள் வரும். பேண்டலிகிராஃப் தொலைநகல் கருவி உருவாக்கியவர் யாருன்னா ஜியோவானி காசெல்லி. பேண்டலிகிராஃப் தொலைநகல் கருவியை உருவாக்குனது ஜியோவானி காசெல்லி. பழங்களை விடவும் நசுங்கி போனது அடுத்த மனிதர்கள் மீதுள்ள அக்கறை அப்படின்னு சொன்னது கல்யாண்ஜி. பழங்களை விடவும் நசுங்கி போனது அடுத்த மனிதர்கள் மீதுள்ள அக்கறைன்னு சொன்னது கல்யாண்ஜி. இலைதாக முள்மரம் கொள்க கலையுணர் கைகொள்ளும் காழ்த்த இடத்து. இலைதாக முள்மரம் கொள்க கலையுணர் கை கொள்ளும் காழ்த்த இடத்து அப்படிங்கிறது பிரிது மொழிதல் அடி. சின்னதாக இருக்கும்போதே முள் மரத்தை வெட்டிடுங்க, வளர்ந்துருச்சுன்னா வெட்டுறவங்க கையையே கிழிச்சிடும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து பிரிது மொழிதல் அணி. ஏதோ ஒன்றத்தை சொல்கிறாங்க, ஆனால் இது குறிக்கிறது வேற. தீமையான குணத்தை சின்னதாக இருக்கும்போதே அழிச்சிடணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு வள்ளுவர். இலைதாக முள்மரம் கொள்க கலையுணர் கை கொள்ளும் காழ்த்த இடத்து அப்படிங்கிறது பிரிது மொழிதல் அணி. ஃப்ராஸ்கோ அப்படிங்கிறது ஃப்ராஸ்கோ ஓவியம் தெரியுங்களா? ஃப்ராஸ்கோ ஓவியம், அந்த ஃப்ராஸ்கோ அப்படிங்கிற இத்தாலிய சொல்லுக்கு என்ன பொருள்னா புதுமை. கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடை யாருக்கு? சிவபெருமானுக்கு. கோவில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடை யாருக்குன்னா சிவபெருமானுக்கு. புறந்தூய்மை நீரானமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும்னு சொல்கிறது எடுத்துக்காட்டு உவமையணி. தை பிறந்தால் வழி பிறக்கும் பழமொழி கூறும் பொருள் என்னென்னா நம்பிக்கையை சொல்லுது. ஆடிப்பட்டம் தேடி விதைத்து பழமொழி பொருள் வந்து உழவு. தை பிறந்தால் வழி பிறக்கும் உழவுன்னு ஆப்ஷன் வச்சாங்கன்னா நீங்கள் உழவை தான் சொல்லுவீங்க. ஆனால் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து நம்பிக்கை. ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணுங்கிற பழமொழிக்கான பொருள் வந்து உழவை பற்றி சொல்லுது. வில்லி பாரதத்தின் எட்டாம் பருவம் வந்து கண்ணப்பருவம். வில்லிபாரத்தின் எட்டாம் பருவம் கண்ணப்பருவத்தை குறிக்கும். மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல்விழுந்து பாடுபவன் கவிஞ நல்லன் அப்படிங்கிறது முடியரசன் யார் கவிஞன்கிற பாட்டில் வரும். மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல்விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்லன் அப்படின்னு சொல்லுவார் முடியரசன். தமிழை திரும்ப திரும்ப படிங்க. எந்தெந்த வழிகள்லாம் படிக்க முடியுமோ அந்தந்த ஐம்புலன்களையும் பயன்படுத்தி படிங்க. புக்கு எடுத்து வச்சு பார்த்து படிக்கிறது மட்டும் படிப்பு கிடையாது. எப்போ வேணால் காதில் வாங்கிக்கிட்டே படிக்கிறதுக்கு நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. எல்லா வகையிலையும் படிப்பை பயன்படுத்துங்க. நீங்கள் படிக்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு கண்டிப்பாக உதவும். ஒவ்வொரு படிக்கட்டிலையுமே ஒவ்வொரு படிநிலையிலையுமே உங்களுக்கு உதவும். விடாமல் படிங்க. நன்றி, வணக்கம்.